வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை அருகே நாளை புயல் கரையை கடக்கும் போது சூறாவளி காற்றுடன் மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இருசக்கர வாகனம் மோதியதில் கீழே விழுந்த கர்ப்பிணியின் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. கீழே கிடந்த செல்போனை பத்திரமாக மீட்டு காவல் நிலையத்தில் ஒப்படைத்த மாற்றுத்திறனாளியை போலீசார் பாராட்டி வருகின்றனர். முதுநிலை மருத்துவ படிப்பில் மாணவர்களை சேர்க்க தனியார் மருத்துவக் கல்லூரி மறுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். புதுவை அருகே நாளை புயல் கரையை கடக்கும் போது சூறாவளி காற்றுடன் மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்றிரவு சென்னையிலிருந்து தெற்கு தென்கிழக்கு திசையில் 420 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருந்தது. இன்று காலையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னையிலிருந்து தென்கிழக்கு திசையில் 400 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திலிருந்து 310 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து 360 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்தது. இன்று பகலில் சென்னையிலிருந்து 380 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருந்தது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நேற்றிரவு 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்தது. நள்ளிரவுக்கு பிறகு அது நகரும் வேகம் 9 கிலோமீட்டராக குறைந்தது. இன்று அதிகாலை முதல் 7 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. அது வடமேற்கு திசையில் வட தமிழகம் புதுச்சேரி நோக்கி நகர்ந்தது. இன்று பகலில் அதன் வேகம் அதிகரித்து மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இந்நிலையில் வானிலையில் திடீர் மாற்றம் ஏற்பட்டது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாற வாய்ப்பு இருப்பதாகவும் நாளை மதியம் புயலாக கரையை கடக்க வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே புதுச்சேரியில் முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் தீவிரமடைந்து வருகிறது. இருசக்கர வாகனம் மோதியதில் கீழே விழுந்த கர்ப்பிணியின் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. புதுச்சேரி நகர பகுதியான 45 அடி சாலையில் காமராஜர் நகர தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் உள்ளது. கடந்த 24ஆம் தேதி இரவு இந்த சாலையில் 2 சக்கர வாகனத்தில் கர்ப்பிணி பெண் ஒருவர் உறவினருடன் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர்கள் சென்ற இருசக்கர வாகனத்தை பின்னால் வந்த இருசக்கர வாகனம் முந்த முயன்ற போது கர்ப்பிணி பெண் சென்ற இருசக்கர வாகனத்தின் பக்கவாட்டில் லேசாக உரசியது. இதில் நிலை தடுமாறி பின்னால் அமர்ந்திருந்த அந்த கர்ப்பிணி பெண் சாலையில் தவறி விழுந்தார். இதனையடுத்து அந்த வழியே சென்றவர்கள் அவரை மீட்டு வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். கர்ப்பிணி பெண் தவறி விழுந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
கீழே கிடந்த செல்போனை பத்திரமாக மீட்டு காவல் நிலையத்தில் ஒப்படைத்த மாற்றுத்திறனாளியை போலீசார் பாராட்டி வருகின்றனர். புதுச்சேரியை சேர்ந்தவர் குணசேகரன். மாற்றுத்திறனாளியான இவர் 100 அடி சாலை ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனை அருகே சென்று கொண்டிருந்த போது சாலையில் விலை உயர்ந்த செல்போன் கிடந்ததை கண்டுள்ளார். அது நம்பர் லாக் செய்யப்பட்டிருந்தது. உடனே குணசேகரன் செல்போனை எடுத்துக்கொண்டு கோரிமேட்டில் உள்ள சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அதனை ஒப்படைத்தார். போலீசார் செல்போன் யாருடையது என்று ஆய்வு செய்தனர். அப்போது செல்போன் இந்தியன் வங்கியில் பணிபுரியும் ஹரி என்பவருக்கு சொந்தமானது என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் ஹரியை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து குணசேகர் மூலமாக செல்போனை ஒப்படைத்தனர். தொடர்ந்து குணசேகரின் நேர்மையை பாராட்டி சைபர் கிரைம் ஆய்வாளர் தியாகராஜன் அவருக்கு பொன்னாடை போர்த்தி பாராட்டி நன்றி தெரிவித்தார். முதுநிலை மருத்துவ படிப்பில் மாணவர்களை சேர்க்க தனியார் மருத்துவக் கல்லூரி மறுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் காலியாக உள்ள MD, MS மருத்துவ முதுநிலை படிப்புகளுக்கு புதுச்சேரி அரசின் சென்டாக் மூலம் கடந்த 26ஆம் தேதி முதற்கட்ட கலந்தாய்வு நடத்தி சீட் ஒதுக்கீடு செய்தது. அரசு மருத்துவக் கல்லூரியில் அரசு ஒதுக்கீடாக 28 மாணவர்களுக்கு இடம் ஒதுக்கப்பட்டது. அதுபோல புதுச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் அரசு ஒதுக்கீடாக 64 இடங்கள் ஒதுக்கப்பட்டது. இம்மாணவர்கள் நவம்பர் 27ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரை இடம் கிடைத்த கல்லூரியில் சேர அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதன்படி தனியார் மருத்துவக் கல்லூரியில் முதுநிலை மருத்துவ படிப்பிற்கு இடம் கிடைத்த 64 மாணவர்கள் சேர முற்பட்ட போது அந்த கல்லூரி நிர்வாகம் மாணவர்களை சேர்க்க மறுத்துவிட்டது. தங்களுடைய கல்லூரி சிறுபான்மையினர் கல்லூரி என்பதால் 50% தர விருப்பமில்லை என்று வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது என்றும், எனவே மாணவர்களை சேர்க்க முடியாது என்றும் அந்த கல்லூரி நிர்வாகம் தெரிவித்துவிட்டது. இதனால் ஆத்திரமடைந்த மாணவர்கள் பெற்றோர் சங்கங்களுடன் சென்டாக் வளாகத்தில் திரண்டனர். அவர்களிடம் சென்டாக் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். சிறுபான்மை கல்லூரி வழக்கு தொடர்ந்துள்ளது உண்மைதான் என்றும், ஆனால் மாணவர்கள் சேர்க்கைக்கு எந்த இடைக்கால தடையும் இல்லை, இதனால்தான் சென்டாக் மூலமாக மாணவர்கள் சேர்க்கப்பட்டனர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சுகாதாரத்துறை செயலர் முத்தம்மாவிடம் பெற்றோர் சங்க நிர்வாகிகள் நேரில் சென்று முறையிட்டனர். கவுன்சிலிங் விதிமுறையின்படி மாணவர்கள் சேர்க்கப்பட்டனர். மாணவர்களை சேர்க்காத மருத்துவக் கல்லூரிக்கு நோட்டீஸ் அனுப்பப்படும் என்று அரசு செயலர் முத்தம்மா எச்சரிக்கை விடுத்தார். இதனை ஏற்று மாணவர்கள் பெற்றோர்கள் கலைந்து சென்றனர். புதுவை கடற்கரை சாலையை முதலமைச்சர் ரங்கசாமி ஆய்வு செய்தார். வங்கக்கடலில் நீடித்து வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக வலுவடைந்து நாளை காரைக்கால் மகாபலிபுரம் இடையே கரையை கடக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக புதுச்சேரி, கடலூர் உட்பட 6 மாவட்டங்களுக்கு இன்றும் நாளையும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாக கடல் கொந்தளிப்புடன் காணப்பட்டது. இதனால் கடற்கரைக்கு பொதுமக்கள் வர வேண்டாம் என்று போலீசார் எச்சரிக்கை விடுத்தனர். இதனிடையே இன்று காலை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி நகராட்சி கட்டிடம் எதிரே உள்ள கடற்கரை பகுதியை பார்வையிட்டார். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த கிழக்கு போக்குவரத்து ஆய்வாளர் நாகராஜனை அழைத்து பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்காதவாறு பார்த்து கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். பின்னர் சிறிது நேரம் அங்கிருந்த முதலமைச்சர் தனது காரில் புறப்பட்டுச் சென்றார். நேற்று முன்தினம் புதுவையில் மழை மற்றும் கடல் கொந்தளிப்பு ஏற்பட்ட போது கடற்கரைக்கு சென்று முதலமைச்சர் ரங்கசாமி பார்வையிட்டது குறிப்பிடத்தக்கது. கூடப்பாக்கம் பகுதியில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைச்சர் சாய்ஜே சரவணன்குமார் திறந்து வைத்தார். புதுவை ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் தாமரைக்குளம் பகுதியில் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் பொதுப்பணித்துறையின் சார்பில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டது. 10.62 லட்சத்தில் அமைக்கப்பட்ட புதிய சுத்திகரிப்பு நிலையத்தை ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணன்குமார் தலைமை தாங்கி திறந்து வைத்தார். இந்த குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் மூலம் கூடப்பாக்கம், கோனேரிப்பாக்கம், அகரம், உளவாய்க்கால் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பொதுமக்கள் பயனடைய உள்ளனர். குடிநீர் சுத்திகரிப்பு நிலைய திறப்பு விழாவை முன்னிட்டு அமைச்சர் சாய்ஜே சரவணன்குமார் 100 பேருக்கு இலவச தண்ணீர் கேனை வழங்கினார். நிகழ்ச்சியில் பாஜக மாநில செயலாளர் ஜெயக்குமார் ரெட்டியார், பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட கண்காணிப்பு பொறியாளர் பாலசுப்ரமணியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கவர்னர் கைலாஷ்நாதனுடன் பிரெஞ்சு அமைச்சர் சந்திப்பு நடத்தி ஆலோசனை மேற்கொண்டார். அரசுமுறை பயணமாக வெளிநாட்டோர் வாழ் பிரெஞ்சு குடிமக்களுக்கான பிரெஞ்சு அமைச்சர் ஷோபி பிரைமாஸ் தலைமையிலான குழுவினர் புதுவை வந்துள்ளனர். அவர்கள் மரியாதை நிமித்தமாக கவர்னர் கைலாஷ்நாதனை கவர்னர் மாளிகையில் சந்தித்து பேசினர். இந்த குழுவில் இந்தியாவிற்கான பிரெஞ்சு தூதர் தெர்ரி மதோ, மண்டல பொருளாதார சேவை பிரிவின் தலைவர் பெனோ கவுதே, சென்னை புதுவைக்கான பிரெஞ்சு கோன்சல் ஜெனரல் எதின் ரெனல் பிகே உள்ளிட்டோர் இடம்பெற்றனர். முன்னதாக பிரெஞ்சு அமைச்சரை கவர்னர் மாளிகையில் பூங்கொத்து கொடுத்து கவர்னர் கைலாஷ்நாதன் வரவேற்றார். தலைமை செயலர் சரத் சௌகான், கவர்னரின் செயலர் நெடுஞ்செழியன் ஆகியோர் உடனிருந்தனர். ஒதியம்பட்டு வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுவை வில்லியனூரை அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெற்றது. மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேகம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கலசாபிஷேகம் நடத்தப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது.
புயல் எச்சரிக்கை காரணமாக புதுவையில் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகளை மீன்வளத்துறை அதிகாரிகள் கிரேன் மூலம் பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்றனர். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்று நாளை புதுச்சேரி அருகே கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் இன்றும் நாளையும் கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 3 நாட்களாகவே புதுச்சேரி கடல் வழக்கத்தை விட சீற்றத்துடன் காணப்படுகிறது. பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்க வேண்டாம் என்று காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். மீனவர்களும் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை உத்தரவிட்டுள்ள நிலையில் மீனவர்கள் 4வது நாளாக மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை. இதனிடையே புயல் எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள மீன்பிடி படகுகளை கிரேன் மூலம் பாதுகாப்பான இடங்களுக்கு எடுத்து வைக்கும் பணியில் மீன்வளத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டனர். காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி ஆகிய மீனவ கிராமங்களில் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 100க்கும் மேற்பட்ட மீன்பிடி படகுகள் மீனவர்கள் உதவியுடன் பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்று வைக்கப்பட்டன. புதுவையில் நேற்று 4 பேர் இணையவழி மோசடிக்காரர்களிடம் ஏமாந்து காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ரவீந்திரன் என்பவரை மர்ம நபர் ஒருவர் டெலிகிராம் மூலம் தொடர்பு கொண்டு வீட்டில் இருந்தபடியே பகுதி நேரம் மூலமாக அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். தொடர்ந்து மர்ம நபர் ரவீந்திரனிடம் பங்கு சந்தையில் முதலீடு செய்வதற்கு லிங்கை அனுப்பியுள்ளார். இதனை நம்பி ரவீந்திரனும் அந்த லிங்க் மூலம் 2.11 லட்சத்தை முதலீடு செய்துள்ளார். இதில் ரவீந்திரனுக்கு அதிக லாபம் கிடைத்துள்ளது. ஆனால் அந்த பணத்தை ரவீந்திரனால் எடுக்க முடியவில்லை. அதன் பிறகே அவர் போலியான பங்கு சந்தையில் முதலீடு செய்து மோசடி கும்பலிடம் ஏமாந்தது தெரிய வந்தது. இதேபோல ஒயிட் டவுன் பகுதியைச் சேர்ந்த விஷால் வர்மா என்பவர் ஆன்லைனில் பொருட்களை ஆர்டர் செய்து 21,000 ரூபாயை மோசடி கும்பலிடம் இழந்துள்ளார். இதேபோல தவளக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த வசந்தி ஏழுமலை 10,500 ரூபாயையும், அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த அன்பரசி 34,000 ரூபாய் என மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்துள்ளனர். இவர்கள் 4 பேரும் மொத்தமாக 2.76 லட்சம் ரூபாயை மோசடி கும்பலிடம் இழந்துள்ளனர். இது குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தேசிய தத்தெடுப்பு மாத விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் நடைபெற்றது. மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் தேசிய தத்தெடுப்பு மாதம் 2024 காமராஜர் சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. ஆதி திராவிட நலத்துறை மற்றும் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை பொறுப்பு இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். வளர்ப்பு, பராமரிப்பு மற்றும் வளர்ப்பு தத்தெடுத்தல் மூலம் வயதான குழந்தைகளுக்கு மறுவாழ்வு அளித்தல் என்பதை முக்கிய நோக்கமாக கொண்டு இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் மத்திய தத்துவல ஆதார மைய துணை இயக்குநர் ரிச்சா, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரி ஜெயப்பிரியா தத்தெடுப்பு பற்றிய முக்கிய குறிப்புகளை வழங்கினர். இதில் குழந்தைகளை தத்தெடுக்க போகும் பெற்றோர்களும், தத்தெடுத்த பெற்றோர்களும் மற்றும் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளும் பங்கு பெற்று நடைமுறை குறித்த அனுபவங்களை பகிர்ந்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர்.
அனைத்து சிறப்பு விருந்தினர்களும் குத்து விளக்கு. மாவட்ட ஆட்சியர் திரு குலோத்துங்கன் IAS அவர்கள், திருமதி ரிச்சா ஓஜா துணை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரி திருமதி ஜெயபிரியா அவர்கள், மகளிர் மற்றும் மாவட்ட குழந்தைகள் நலக்குழு தலைவர் மாவட்ட ஆட்சியர் திரு.
அதாவது மாதங்கள் வந்து நடந்தது வந்து இதில் இருக்க என்னென்ன பிரச்சனைகள், இதில் என்னென்ன வழிமுறைகள் வந்து ஸோ கவர்மெண்ட்டில் உங்களுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் வந்து சிம்பிளிஃபை பண்ணி மற்ற வரப்போகிற அடுத்து வரப்போகிற பேரண்ட்ஸுக்கு வந்து அது.
தியாகி அன்சாரி துரைசாமி சேவை அமைப்பு தலைவர் ஜெகத் ரட்சகனின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தியாகி அன்சாரி துரைசாமி சேவை அமைப்பு தலைவர் ஜெகத் ரட்சகனின் 77வது பிறந்தநாள் விழா அவரது இல்லத்தில் கொண்டாடப்பட்டது. சின்ன சுப்பராய பிள்ளை வீதி அங்காள பரமேஸ்வரி கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டு ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அரியாங்குப்பம் காக்கையின் தோப்பில் தனது தாயார் மங்களலட்சுமி காலில் விழுந்து அவர் ஆசி பெற்றார். தொடர்ந்து அவரது இல்லத்தில் அனைவருக்கும் காலை உணவு மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. தொடர்ச்சியாக அரியாங்குப்பம் காக்கையின் தோப்பில் உள்ள மனவளர்ச்சி குன்றிய பேபிசாரா இல்லத்தில் குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அவரது குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். அவருக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கந்தன் என்கிற மெய்யழகன், அவரது மகன்கள் சண்முக சுந்தரம், ஓம் பிரகாஷ், மருமகள்கள் ஷியாமலா, ஜெயராணி, பேரப்பிள்ளைகள் தீப்சி, சச்சின் மற்றும் பிரதீஷ், மருந்திகா, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கர், சுப்பு மயிலம்மாள், இன்ஜினியர் செந்தில், மகாத்மா காந்தி முதுநிலை அறுவை சிகிச்சை நிபுணர் ஸ்மைல் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 7090 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 56,720 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 950 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை அருகே நாளை புயல் கரையை கடக்கும் போது சூறாவளி காற்றுடன் மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இருசக்கர வாகனம் மோதியதில் கீழே விழுந்த கர்ப்பிணியின் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. கீழே கிடந்த செல்போனை பத்திரமாக மீட்டு காவல் நிலையத்தில் ஒப்படைத்த மாற்றுத்திறனாளியை போலீசார் பாராட்டி வருகின்றனர். முதுநிலை மருத்துவ படிப்பில் மாணவர்களை சேர்க்க தனியார் மருத்துவக் கல்லூரி மறுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.